பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். சீர்காழி ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் சகோபுரம் உற்சவம் திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ சட்டைநாதர் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற ஸ்ரீ திருநிலை நாயகி உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் சுவாமி அம்பாள் மூன்று நிலைகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். இக்கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவம் கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 15 நாட்கள் நடைபெறும் உற்சவத்தின் ஐந்தாம் நாள் திருவிழாவான தெருவடைச்சான் எனப்படும் சகோபுர திருவிழா இரவு நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சகோபுரத்தில் சுவாமி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் ரிஷப வாகனத்தில் பஞ்சமூர்த்திகளுடன் எழுந்தருளினர். அதனையடுத்து பக்தர்கள் சகோபுரத்தை வடம் பிடித்து இழுத்தனர். சகோபுரம் நான்கு மாட வீதிகளையும் வலம் வந்து நிலையை அடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர். முன்னதாக மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தெருவடைச்சான் எனும் சகோதரபுரத்தை துவக்கி வைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.